Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் பங்குனி மாத சோமவார விரத சமையல் எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. அதாவது ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. இன்னைக்கு வந்துட்டு நான் எங்கள் வீட்டில் என்ன மெத்தடில் செய்வேனோ அதே மெத்தடில் உங்களுக்கு இந்த ரெசிபிகளை எல்லாமே கொடுக்குறேங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
வந்து நம்ம சோமவார விரத சமையல் ரெடி பண்ண போகிறோங்க. அதாவது சோமாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. திங்கட்கிழமை விரதம் இருந்து நம்ம சமைச்சு சாமிக்கு முருகனுக்கு படைச்சு நம்ம சாமி கும்பிட்றதுங்க. இதுக்கு வந்துட்டு இப்போ நான் பருப்பு வேக வச்சுட்டு சாம்பாருக்கு காய் வந்து தாளித்து விடலாங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். 1 ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். நம்ம சாம்பாருக்கு போடுறதுக்கு நான் வந்து இன்றைக்கி 6 வகையான காய் வந்து வெட்டி வச்சுருக்கேங்க. அதாவது 6 முகனுக்கு அப்படிங்கிறதுனால 6 வகையான காய்ங்க. அதாவது கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், வாழைக்காய், அவரைக்காய், பூசணிக்காய்ங்க. இந்த 6 காயுமே அப்படியே சாம்பாரில் சேர்த்துறதுக்காக வெட்டி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்கிடுச்சுங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாங்க. காய் வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. இந்த அளவு காய் முங்குற அளவுக்கு விட்டிங்கனாலே சரியாக இருக்கும். காய் வேகட்டுங்க. இப்போ நம்மளுக்கு காய் வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. இது வந்து நம்ம பருப்பில் சேர்த்திக்கலாம். நம்ம காய் வந்து பருப்பில் சேர்த்திட்டோங்க. இது தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. 1.5 ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம சாம்பார் வந்து கலந்து விட்டுறலாங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாங்க. சாம்பார் கெட்டியாக இருக்குது பாருங்க. இந்த அளவுக்கு இருந்ததுனா தான் நம்மளுக்கு இன்னும் ஒரு கொதி சாம்பார் தூள்லாம் சேர்த்திருக்கனால ஒரு கொதி நல்லா வரும்போது கரெக்டாக இருக்கும். இதுவே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி சேர்த்திக்கலாங்க. பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாங்க. இனி நல்லா கொதித்து வெந்து வரட்டுங்க. இப்போ நம்மளுக்கு சாம்பார் வந்து நல்லா கொதித்து நல்லா ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்திக்கலாங்க. ஏன்னா இந்த பண்டிகை காலங்கள் இந்த மாதிரி விரத சமையலுக்கெல்லாம் சமைக்கும்போது கொஞ்சம் தேங்காய் சேர்த்துனா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. கூடவே கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சாம்பார் வந்து இப்போ ரெடி, எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம கூட்டு செய்கிறதுக்கு இன்றைக்கி வாழைக்காயும் அரசாணிக்காயும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோங்க. இது வந்து இப்போ கூட்டுக்கு தாளித்து விட்டுறலாங்க. பாத்திரம் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டேங்க. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற காய் சேர்த்திக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாங்க. காய் வேகிற அளவுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. காய் வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. ஒரு 1/4 டம்ளர் பருப்பு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். அதாவது இது வந்து பாசி பருப்புங்க. அதோடவே வந்து நான் தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் எல்லாமே அரைச்சி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாகி வந்துருச்சுன்னா நம்மளுக்கு கூட்டு வந்து ரெடிங்க. ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திட்டேங்க. கலந்து விட்டுறலாங்க. நல்லா ஓரளவு கெட்டி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. அதாங்க நம்மளுடைய கூட்டும் வந்து ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? நம்ம ஆறும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாயிடுங்க. எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம ரசத்துக்கு எப்பவும் போல தாங்க பருப்பு தண்ணி, தக்காளி, புளி எல்லாம் சேர்த்து செலவுகள்லாம் அரைச்சி போட்டு நான் தாளித்து விட்டுட்டேங்க. கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் மல்லி இலைகள் பிச்சு போட்டுக்கலாங்க. ரசம் வந்து இப்போ நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க, எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம பூசணிக்காய் வந்து தாளிக்க போகிறோங்க. அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்புலாம் நல்லா செவந்துருச்சுங்க. வெங்காயமும் பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அரசாணிக்காய் வந்து சேர்த்திக்கலாம். நான் எங்கள் ஊர் சைடெல்லாம் இது வந்து மஞ்சள் பூசணிக்காய்னு தான் சொல்லுவாங்க. அதனால தாங்க நான் வந்து பூசணிக்காயின்னு சொல்லிகிட்ருக்கேன். ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தண்ணி வந்து இதுக்கு தெளித்து விட்டுக்கலாங்க. ஏன்னா பூசணிக்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். அவ்வளோதாங்க. ஒரு மூடி போட்டுடலாம், வேகட்டுங்க. அடுத்து வந்து நம்ம வாழைக்காய் வந்து தாளித்து விட்டுக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காய் சேர்த்திக்கலாங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் சாம்பார் தூளுங்க. இந்த சாம்பார் தூள் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாங்க. ஏன்னா வாழைக்காயும் சீக்கிரம் வெந்துடும். அதனால் கொஞ்சமாக தெளித்து விட்டுக்கலாங்க. மூடி போட்டுடலாங்க, வேகட்டும். பூசணிக்காய் வந்து இப்போ நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம தேங்காய் பூ சேர்த்திக்கலாம்.
கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்மளுடைய பூசணிக்காய் பொரியலும் ரெடிங்க. இப்போ எடுத்துக்கலாம். வாழைக்காய் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. தேங்காய் பூ சேர்த்திக்கலாம். இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் பெப்பர் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய வாழைக்காய் பொரியலும் ரெடி ஆகிடுச்சுங்க. எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம ஜவ்வரிசி பாயசம் வைக்கிறதுக்கு நம்ம ஜவ்வரிசி நல்லா வேக வச்சு எடுத்துட்டோங்க. கூடவே ஒரு 25 கிராம் அளவு சேமியா சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த சேமியா வேகட்டுங்க. நம்மளுக்கு சேமியா வந்து நல்லாவே வெந்துடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம சர்க்கரை சேர்த்திக்கலாம். இதில் வந்து நான் 2 டம்ளர் சர்க்கரை சேர்த்துறேங்க. 2 டம்ளருங்க. இப்போ நம்மளை கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சுங்க. நம்ம தண்ணி விட்டுக்கலாங்க. இது வந்து நல்லா தண்ணியாட்டம் இருக்கணுங்க. ஏன்னா நம்ம ஆறும்போது திருப்பி கொஞ்சம் கெட்டி ஆகிடும். பாயசம் வந்து நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்துகிட்டு நம்ம முந்திரி திராட்சை தாளிச்சிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. நெய் சூடாயிடுச்சுங்க. முந்திரி சேர்த்திக்கலாம். திராட்சை சேர்த்திக்கலாங்க. திராட்சை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா திராட்சை புசு புசு வரட்டுங்க. திராட்சை முந்திரி சேர்த்திக்கலாங்க. ஒரு 5 ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். தேங்காய் பூ வந்து துருவி வச்சுருக்கிறேங்க, சேர்த்திக்கலாம். இந்த சூட்லையே இந்த தேங்காய் பூ இருந்துச்சுனாலே நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய பாயசம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்து வந்து உளுந்து வடை செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துட்டுங்க. 1 மணி நேரம் ஊற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு 100 கிராம் அளவு அரிசி மாவு சேர்த்துட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி இலை எல்லாமே போட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுட்டேங்க. தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ நம்ம வடையாக தட்டி போட்டுக்கலாங்க.
எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம இப்போ உளுந்து மாவு எடுத்து வடைகளாக தட்டி போட்டுக்கலாங்க. இப்போ அப்படியே திருப்பி விட்டுறலாங்க. நம்மளோட உளுந்து வடை எல்லாமே நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். எண்ணெயோட சலசலப்பும் குறைஞ்சிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா வெந்து வந்திருக்கு.
இப்போ இந்த மாதிரி எடுத்துகிட்டு சென்ட்ரல் ஹோல்ஸ் போட்டு போட்டுக்கலாங்க. இதே மாதிரி எல்லாமே போட்டுட்டு பார்க்கலாங்க. நம்ம உளுந்து வடை வந்து சுட்டு எடுத்துட்டேங்க. அடுத்து வந்து அதே எண்ணெயில் அப்பளம் போட்டு எடுத்துக்கலாங்க. அப்பளம் போட்டுக்கலாங்க. இதே மாதிரி எல்லா அப்பளமும் பொரிச்சிட்டு பார்க்கலாங்க. நம்ம அப்பளம் எல்லாமே பொரித்து எடுத்துட்டேங்க.
எனவே நான் செஞ்ச இந்த சோமவார விரத சமையல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மெத்தையில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.